வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம இந்த அதிகாரத்தினுடைய அருள் உடைமை அப்படிங்கிற இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள் இருநூற்றி ஐம்பதாவது குறள் இதுக்கு நாம வந்துட்டோம். இந்த குறள் என்னன்னா, இது வந்து நம்ம வந்து திருவள்ளுவர் வந்து ஜெனரலா ஜெனரலா வந்து ஒரு நல்ல ஒரு பண்பு சொல்லக்கூடிய ஒரு குறளா வந்து இந்த இதுல அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அருள் உடைமையில வந்து இது எப்படி பொருந்துது, ஐயன் அவர்கள் வந்து எப்படி வந்து இந்த அருள் உடைமையில இந்த குறளை வந்து பொருத்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு முதல்ல வந்து என்ன இது அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். அருளுடைமைங்கிற அதிகாரத்துல அவர் சொல்லக்கூடிய இந்த குறள் என்னன்னா, வலியார் முன், இதுவும் கூட இந்த குறளும் கூட நாம வந்து அதிகமாக வந்து நம்ம மத்தியில புழங்குகின்ற ஒரு குறள். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன் தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அதாவது நீங்க வந்து இந்த உலகத்தினுடைய இந்த நாம உலக வாழ்க்கையில வந்து நம்ம வாழக்கூடிய இந்த நெருக்கடி, நாம வந்து குழுக்களாக பிரிந்து பல நாடுகளாக பிரிந்து எப்படி எப்படிலாமோ வந்து நாம இருக்கோம். இப்படி இருக்கும் பொழுது நாம எப்படி வந்துகிட்டு இந்த உலகத்துல வந்து ஏன் வந்து இவ்வளவு போர்கள், மக்கள் ஒருவரை ஒருவர் கொல்லுதல், ஏன் வந்து இப்படிலாம் வந்து அந்த மக்கள் வந்து இப்படிலாம் வந்து செய்யறாங்க அப்படின்னு வந்து அதை பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் வந்து அவங்களுடைய அந்த அதிகாரத்தினால வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய வலுவான ஒரு தன்மை. ஒரு நாடு அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய படை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இல்ல மற்ற எந்த வகையிலேயோ ஒரு ஒரு சாதாரணமா ஒரு குடிமக்களாக நம்ம ஒரு இடத்துல இருக்கோம்னா ஒருத்தன் வந்து அவனுக்கு வந்து ஆளை சேர்க்கறதுக்கு ஒரு தைரியம் இருக்குன்னா அவன் ஒரு நாலு பேரை சேர்த்து இன்னொருத்தனை போய் அடிக்க போறான், அடிக்கான். ஆக இவங்களுக்கு வந்து யாருக்கும் வந்து இந்த அருள் தன்மையே வந்து யாருக்கும் இல்லை. அவன் நினைக்கும் பொழுது வந்து அவனுக்கு வந்து சரியோ தவறோ நம்மகிட்ட வந்து இவன் வந்து இந்த மாதிரி அவன் பண்ணியிருக்கான், இவனை நாம வந்து தண்டனை கொடுத்தே தீரணும் அப்படின்னு அதை செய்யும் பொழுது அவங்க என்ன செய்றாங்கன்னா அவங்கள போய் அடிக்காங்க, கொல்றாங்க. எவ்வளவு பார்த்தீங்கன்னா எவ்வளவு போர்கள். இப்ப நம்மெல்லாம் வந்து பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் முதல் உலக போர்னு அப்படி சொன்னோம். இன்னைக்கு ரஷ்யா வந்து உக்ரைன்ல வந்து தாக்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அவங்களும் ஏறக்குறைய இருபத்தி ரெண்டுல வந்து ஆரம்பிச்ச போர் அது. இவங்களும் வந்து ஏறக்குறைய முதல் உலக போரனுடைய அந்த டூரேஷன் நாலு வருஷம் அல்லது அஞ்சு வருஷம் அப்படிங்கிற அந்த இதுக்கு அவங்களும் வந்துட்டாங்க. அப்ப இது ஒரு உலக போர். அப்ப நம்ம நடக்கும் போதெல்லாம் நம்ம வந்து ஆச்சரியப்பட்டு இரண்டாவது உலக போர் நடந்ததுன்னு சொல்றாங்க, பதினாலுல இருந்து பதினெட்டு வருஷம் வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க, இப்படி நாலு வருஷம் என்னத்தை போட்டு சண்டையை போட்டாங்க, எத்தனை மக்களை கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து நாம நினைச்சிருக்கோம். இப்ப இப்ப என்னுடைய நான் அதை அப்படி நினைச்சிருந்தேன். அன்னைக்கு வந்து நான் வந்து பள்ளிக்கூடத்துல நான் படிக்கும்போது பதினாலுல இருந்து பதினெட்டு, முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு, அது ரெண்டாவது உலக யுத்தம். அப்ப இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது இதெல்லாம் இவ்வளவு ஆறு வருஷம் நடந்துச்சா, இப்படி வந்து நாலு வருஷம் நடந்துச்சா, எத்தனை அன்னைக்கு வந்து சாகும்போது அஞ்சு கோடி மக்கள் வந்து இறந்திருக்காங்க இரண்டாவது உலக யுத்தத்துல. இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது அது வந்து ரொம்ப ஆச்சரியமா தெரிஞ்சது. அன்னைக்கு நாம பிறக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு கண்கோணா வந்து நாம பார்க்கும் பொழுது எதுவும் ஆச்சரியம்.
அன்னைக்கு என்னமோ வந்து மக்கள் முன்னேறாத மாதிரியும், அன்னைக்கு எல்லாரும் காட்டு மிராண்டியா இருந்த மாதிரியும், இந்த இருபத்தோராம் நூற்றாண்டுல வந்து எல்லாரும் ரொம்ப ரிஃபைன்டு பீப்புள் ஆகிட்டாங்கிற மாதிரியும் இன்னைக்கு வந்து நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆஹ் அன்னைக்கு விட மிக மோசமாக வந்து இன்னைக்கு மக்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த பாருங்க, இந்த இஸ்ரேல் இந்த இஸ்ரேல் நாடு வந்து அந்த காசா நாட்டுல சாதாரணமா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மக்களை வந்து அவங்க வந்து கொண்டு குவிக்காங்க. அது யாரும் அதை பத்தி அதை கேட்ட மாதிரி தெரியல, அது எப்போ நிற்கும்னு தெரியல. இடையில வந்து போர் நிறுத்தம்னாங்க, அதுக்கப்புறம் போர் ஆரம்பம் அப்படின்னாங்க. இப்படி இது போகுது. ஆனா இவங்கெல்லாம் வந்து ஒரு காலத்துல சொல்லும்போது இஸ்ரேலுங்கிற நாடையே வந்து ஒரு இன்னொரு பிரிட்டன் வந்து அவங்களுக்கு அதை உருவாக்கி கொடுக்கும்போது அன்னைக்கு அவங்க வந்து ஒரு சாதாரண மக்களாக, ஒரு பரிதாபத்திற்குரிய மக்களாக இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க தங்களுடைய நிலையை நினைத்து பார்க்கிறார்களா? வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் வெளியார் மேல் செல்லும் இடத்து அப்படிங்கிறத இன்னைக்கு யாரும் அவங்க நினைச்சு பார்க்கல. நீ ஒண்ணு விட இன்னைக்கு வந்து ஃபயர் பவர் வந்து குறைய உள்ள ஒரு நாடு, ஆஹ் அவன் தப்பு பண்ணியிருக்கானே வைங்க. அந்த நாட்டுக்காரன் அந்த அந்த காசா ஸ்ட்ரிப்காரன் வந்து உங்க மக்களை வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை அவன் பிடிச்சு கொண்டு வந்து சிறை வச்சு அவன் பண்றானே வைங்க. அதுக்காக வந்துகிட்டு இவ்வளவு நாசக்காரன். ஆனா அவன் நினைக்கலையே. அவன் இன்னைக்கு நாம ஒரு காலத்துல எப்படி இருந்தோம், நம்மளை இப்படித்தானே வந்து அடிச்சான். அப்படி அப்படி அடிக்கும்போது நாம இன்னைக்கு போய் அவனை சரி ஏதோ ஒரு தடவை அடிச்சோம் அந்தால விட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லையே. தொடர்ச்சியா ரஷ்யாக்காரர்களும் இன்னைக்கு வந்துட்டு இந்த உக்ரைன் நாட்டை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய உள்ள உள்ள பாலிடிக்ஸ் என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால வந்து ஆஹ் ரஷ்யா வந்து செய்யறது சரியா தவறா இப்படின்னு சொல்லிலாம் இந்த கொஸ்டினுக்கு வந்து நம்மளால வர முடியல. ஆனால் போர் வந்து மக்களை வந்து அழிக்கிறது. இப்ப இன்னைக்கு கூட வந்து ரொம்ப அக்கறையா பேசியிருக்காரு ட்ரம்ப்.
தினமும் தினமும் எத்தனையோ ஆயிரக்கணக்கில் வீரர்கள் வந்து இறந்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து ரஷ்யா வந்து இந்த போரை நிப்பாட்டணும் அப்படின்ட்டு சொல்றாரு. இவர் தான் சொன்னாரு, நான் வந்தாச்சுன்னா எல்லாத்தையுமே நிப்பாட்டிடுவேன், இந்த பைடன் வந்து ஒரு ஒண்ணுக்கு ஆக மாட்டாரு, அவர்னாலதான் இந்த போர், நான் மட்டும் இருந்திருந்தேன்னா அப்படியே தூக்கி நட்டியிருப்பேன் அப்படின்ட்டாரு. அவரு இருக்கும்போதுதான் எவ்வளவோ வந்து அந்த சமாதானத்துக்கு முயற்சி பண்ணியும் இன்னும் ரஷ்யா வந்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அப்போ எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து யாரும் இன்னும் வந்து சரி வர வந்து வரல. இப்போ அதனாலதான் அந்த கேள்வியை கேட்காரு திருவள்ளுவர். எவ்வளவு சரியான கேள்வி. நீங்க வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுங்க. வா, நீ உனக்கு கீழானவன உன்னை விட வந்து ஆஹ் எல்லா வகையிலையும் பலமற்ற ஒருத்தனை நீ போய் அடிக்கிறதுக்கு நீ போறிய, நீ ஏதாவது யோசிச்சியா? சாதாரணமா நீங்க போறத நீங்க பாத்தீங்கன்னா போதும், யா யாரனாலும் போய் எட்டிட்டு அடிக்க போறது. அவன் என்ன அப்படிங்கிறது அந்த தன்மையெல்லாம் வந்து யோசிக்கிறது கிடையாது. அப்போ நீ அந்த மெலியார் மேல் நீ செல்லும் பொழுது அதை வந்து யோசிப்பாங்க. அந்த யோசனை எப்போ வரும்னா அது வந்து அந்த அருள் உடைமை. அந்த அருள் உடைமை ஒரு மனிதனுக்கு வந்து வரும் பொழுதுதான் அவன் வலியார் சிறியார் நியாயம் தவறு அப்படின்னு இந்த மாதிரிலாம் வந்து இந்த அருள் உடைமையை வந்து ஒரு மனிதன் வந்து சிந்திக்கும் பொழுது அதை செயலாற்றும் பொழுதுதான் இந்த தன்மைகள் எல்லாம் வந்து அவனுக்கு வரும். இதுல இப்ப பாருங்க, இந்த குறள் வந்து வித்தியாசமா வந்து இந்த அதிகாரத்துக்குள்ள வந்து இருக்கு. ஏன்னா இதுல வந்து அருளுடைமைங்கிறது வந்து அந்த அருளுடைமைன்னு நீங்க பார்த்து இந்த பத்து குறளையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த நம்முடைய வாழ்க்கை முறையே வந்து அந்த எல்லாத்தையும் சொல்லும். அப்படி சொல்லும் பொழுது அந்த கடைசியா அவர் முடிக்கும் பொழுது அவர் சொல்றாரு, இந்த அருளுடைமைங்கிற ஒண்ணு இல்லாததுனால வலியார்கள் வந்து வெளியார் தாக்குகிறார், மெலியாரை கொல்கிறார். இதெல்லாம் வந்து இல்லாததுனாலதான் இந்த குறளை வந்து கடைசியா வந்து அவர் வச்சிருக்காரு. இந்த அருளுடைமை அப்படிங்கிற அந்த இது வந்து சும்மா ஏதோ வந்து ஒரு அருள் தன்மையோ ஒரு நல்ல ஒரு சாத்வீகத்தையோ அல்லது நம்ம காந்தி சொன்ன மாதிரி ஒரு நான் வயலன்ஸையோ அதை மட்டும் சொல்றதுக்காக இல்லை. உலகத்துல வந்து என்னென்ன நடக்குது, இன்னும் வந்து மெலியார் மீது வலியார்கள் தாக்கி கொண்டுதான் இருக்கிறார். அப்போ இப்படி இருக்கும்போது என்ன நாம வந்து அருள் உடைமை வந்து சொல்றோமே, அந்த அருள் உடைமையை வந்து எப்படி வந்து கொண்டு வர வேண்டியிருக்கு. அந்த அருள் உடைமையெல்லாம் வந்து நாம வந்து மக்கள் மத்தியில வந்து நிறைய வந்து இந்த அருள் தன்மைகளை பற்றி வந்து நாம மக்கள் பின்பற்றுவோம். அடுத்தப்பறம் ஒரு அதிகாரம் வருது. அந்த அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த அதிகாரத்துல வந்து எப்படி வந்து மனிதர்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து மிருகம் மாதிரிலாம் மாதிரி போயிருந்தாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்லாம் பார்க்கும் பொழுது அதற்கு வந்து நம்முடைய உணவு முறையிலேயே வந்து சில காரணங்கள் வருது. அப்படி வரும்பொழுது அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த அதிகாரம் வரும்போது. ஆக இந்த ஒரு போர்க்காலத்துல இந்த போர்க்காலத்துல நாம் இதையாவது வந்து உண்மையிலே எனக்கு இப்பெல்லாம் வந்து பெர்ட்ராண்ட் ரசல் இல்லையேன்னு வருத்தம். ஏன்னா அவர் இருக்கிற காலங்கள் எல்லாம் வந்து அவர் வந்து போர்களை வந்து நிறுத்துறதுக்கு அவர் முன்னால என்ன ஒரு அதுக்காக அவர் அவரை மாதிரி துணிச்சலா வந்து அவர் மாதிரி அந்த குற்றம் குறைகளை வந்து ஆராய்ந்து அதை எழுதுறதுக்கு ஆள் கிடையாது. அவ்வளவு கடுமையா வந்து எல்லா தலைவர்களையும் அவர் வந்து சந்திப்பாரு, சந்திச்சு பேசுவாரு. அந்த நியூக்ளியர் ப்ரொலிஃபரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அணு ஆயுத பரவலுக்கு அவர் வந்து ஒரு பெரிய அணை போட்டவர்.
அப்படிப்பட்ட பெரியவர்கள் அந்த நேரத்துல இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய விஷயங்களை பேசி நல்ல யுத்தங்களையே வந்து அவங்க நிப்பாட்டி இருந்தாங்க. இன்னைக்கு தான் வந்து இப்ப இந்த அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அவங்க வந்து இன்னைக்கு வந்து இந்த அந்த இடத்துல வந்து இவ்வளவு பெரிய யுத்தங்கள் எல்லாம் திருப்பி முளைச்சிக்கிட்டு இருக்கு. போய் அதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு சரியான தலைவர்கள் அந்த போர் யுத்தம் இந்த இதுகளுக்கெல்லாம் எதிராக பாடுபடக்கூடிய தலைவர்கள் வந்து யாரும் இல்லை, யாரும் இல்லை. ட்ரம்பே வந்துக்கிட்டு பெருசா வந்து நிப்பாட்டும்னு சொன்னவர் இன்னைக்கு ஒண்ணும் முடியாம கிடக்காரு. அந்த அளவுக்கு வந்து அந்த தன்மை இல்லை அவங்க கிட்ட. நான் இப்போ பாருங்க, அடுத்தாப்புல இந்தியாவிலேயே நம்ம வந்து அந்த பாகிஸ்தானை அடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும் எனக்கு தெரியல. அப்போ இப்படிலாம் வரும்போது இதுகளுக்கு வந்து உறக்க பேசக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அந்த மாரல் அத்தாரிட்டி வந்து அன்றைக்கு பெர்ட்ராண்ட் ரசலுக்கு இருந்துச்சு, இன்னைக்கு யாரும் இல்லை. அரசியல் தலைவர்களா வந்து நாட்டுல ஜனாதிபதி பிரதமர்னு இருக்காங்களே ஒழிய, ஆனா ஒரு மனிதன் வந்து அவனுடைய மாரல் அத்தாரிட்டியில அவன் நியாயத்தை பேசக்கூடியவன் உலகத்துல இன்னைக்கு ஒருத்தன். இன்னைக்கு நம்முடைய திருக்குறள் வந்து அதை சொல்லுது. யார் சொல்றா? திருக்குறள் சொல்லுது. அதுதான் இன்னைக்கு வந்து சொல்லுது, வலியார் முன் தன்னை நினைக்க. அப்பா இப்படிலாம் பண்ணாத, வலியார் முன் தன்னை நினைக்க. நீ வந்து ஒரு வலியார் வந்து உன்னை அடிக்க வந்தா நீ வந்து எப்படி இருப்பியோ அதை வந்து நினைச்சு பாரு. தான் தன்னின் வெளியார் மேல் செல்லும் படத்து. ரஷ்யா யோசிக்க வேண்டாமா? சும்மா அடிச்சு எப்பா ஒரு சில நியாயங்கள் இருக்கலாம். அதுல வந்து ஒரு சில யுத்தங்கள் வந்து சில நியாயங்கள் அதுல வந்து இருக்கலாம். அதுக்கு வந்து ஒரு லிமிட்ஸ். ஏய் பாரு, நீ வந்து அளவுக்கு மீறி நீ போய்கிட்டு இருக்க, அதை வந்து ஒரு கட்டத்துல வந்து நான் வந்து அடிக்க வேண்டியது வரும், நீ வந்து நான் வந்து இது பொறுத்துக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி ஒரு தடவை அடிக்க வேண்டியது வரும். ஒரு குறிப்பிட்ட நாளை வகுத்து அதுக்குள்ள முடிச்சுட்டு அந்தால அதுக்கப்புறம் அதை விட்டுறணும்.
சும்மா நொட்டு நொட்டு நொட்டுன்னு எப்ப பார்த்தாலும் வந்துகிட்டு அந்த நாடுகள் மீது வந்து நீங்க வந்து இன்னும் வந்து குண்டுகளை போட்டுக்கிட்டு அந்த ஒரு நாட்டை உருவாக்குவது, ஒரு மக்களுக்கு உள்ள செட்டில்மெண்டை உருவாக்குவது, ஒரு வீட்டை கட்டுவது, எத்தனையோ லட்சக்கணக்கான வீடுகளை கட்டுவது, ஃபேக்டரிகளை கட்டுறது, தண்ணீர் நிலையங்களை கட்டுறது, இதுகளெல்லாம் வந்து என்ன ரொம்ப சாதாரண விஷயமா? எல்லாத்தையும் போட்டு அவ்வளத்தையும் உடைச்சி, இவன் இஸ்ரேல்கார காசாவில் அவ்வளோ வேலையும் உடைச்சி, இன்னைக்கு இதையெல்லாம் பேசுறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு வந்து நம்முடைய திருக்குறள் பேசுது. ஆகவே நண்பர்களே, இந்த நிலை வந்து மாறணும். இந்த வலியார் வந்து மெலியாரை வந்து ரொம்ப துன்புறுத்துகிறார். அத கூடாது. ஒரு தடவை அது சத்தம் போட்டு அவனை வந்து இது பண்ணி வச்சாச்சா. இதுல வந்துகிட்டு அந்த யுக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி கூட வந்து அவருக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு சாந்தமான ஒரு புத்தி எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. சும்மா வந்துக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் வேற பக்கம் வச்சுக்கிட்டு நான் ஒருத்தனை வரும் எய்த்து நிற்பேன் அப்படின்னா அதுக்கும் ஒரு அளவு வேணும். என்னைக்கு நீங்க சமாதானத்துக்கு நீங்க வர போறீங்க? மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டாம். ஆக இந்த நம்முடைய திருக்குறள் வந்து இன்னைக்கு உலக சமாதானத்திற்காக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு குறள் தான் இந்த குறள். இத இந்த இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் கடைசி குறள். இதோட நம்ம இன்னைக்கு இந்த அதிகாரத்தை நம்ம அடுத்தாப்புல புது அதிகாரத்தை நாம் ஆரம்பிப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.